ரி கிருஷ்ணா யாருக்கு நமஸ்காரம் ஐ திங்க் எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியும் நினைக்கிறேன் இல்லையா ஏபிசிடி எல்லாருக்கும் தெரியும் இல்லை ஏபிசிடி ஏ டு இசட் ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒர்க்கு பிரபுபாதருடைய குணங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏ டு இசட் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ அதில் ஏ யாராவது குணங்களை சொல்லலாம் பிலேருந்து சொல்லலாம் சிலேருந்து சொல்லலாம் டிலேருந்து சொல்லலாம் உங்களுக்கே கொடுத்துறேன் சாய்ஸ் கொடுத்துறேன் ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க யோசிச்சு வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு லெட்டர் மட்டும் ஆலோசனை பண்ணுங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஏ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அட்ராக்டிவ் இல்லையா ப்ரோபாத் அட்ராக்ட்ஸ் எவ்ரி ஒன் பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் போல்ட்னஸ் இல்லையா இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு எழுத்து எடுத்துக்கோங்க இருபத்தாறு எழுத்து இருக்குது இருபத்தாறு குணங்களை மட்டும் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி நம்ம ஓகே டைம் கொடுக்குறேன் ஆளால் ஒவ்வொரு லெட்டர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க ஏபிசி தெரிஞ்சவங்க நம்ம எல்லாரும் படிச்சவங்களா இருக்கோம் இல்லையா அட்லீஸ்ட் ஏ பி சரியா தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் ஏ ல இருந்து ஆரம்பிக்கணும் ஏ யார் சொல்றீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அசோசியேஷன் ரோபா நம்மளுக்கு சங்கம் சங்கத்தை கொடுத்துருக்காரு பி எல்லாரும் கத்தக்கூடாது பி ஆ புக் ஓகே நம்மளுக்கு சி இந்த பக்கம் கம்பேஷன் டி டெடிக்கேஷன் அவ்வளவு பூர்ண அர்ப்பணிப்போடு இருப்பார் இப்போ என்லைடன் இந்த பக்கம் சொல்லிட்டாங்க எஃப் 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 ஃபேன்ஸ்லாம் ஒத்துக்க மாட்டேன் ஃபியர்லெஸ் பிரபாபாத என்ன இருக்காது பயமே இருக்காது எந்த ஊருக்குன்னா போயிடுவார் அகர்வால் சொல்கிறாங்க சுமதி மொரார்ஜி அகர்வால் சொல்கிறாங்க சுவாமிஜி அமெரிக்கா இஸ் டூ கோல்ட் யூ ஆர் டூ ஓல்ட் பிரபாபா சொல்கிற ஐ எம் டூ போல்ட் இல்லையா எனக்கு பயம் கிடையாது பயம் தூ அபினிவேஷத்துவம் சாஸ்திரம் சொல்லுது பயம் யாருக்கடா வரும் அப்படின்னா எப்படி ரெண்டாவது பொருளை பார்க்குறோம் அப்போ தான் பயம் வரும் உலகத்தில் ரெண்டாவது பொருளே கிடையாது உலகத்தில் இருக்கிறது ஒரே ஒரு பொருள் தான் என்னதான் கிருஷ்ணர் மட்டும்தான் எந்த உலகத்துக்கு போனாலும் எந்த மூளைக்கு போனாலும் கிருஷ்ணருடைய குணங்களை கிருஷ்ணனுடைய சக்தியை நம்ம பார்க்க ஆரம்பிச்சா நமக்கு என்ன இருக்காது எங்கேயுமே பயம் இருக்காது எல்லா இடத்துலையும் நம்ம அப்பாவோட வீடு இருக்கு எல்லா இடத்துல நம்ம அப்பா அம்மாவுடைய செல்வாக்கு செல்வோம் அப்படின்னா நம்ம எங்கேயும் பயப்பட தேவையில்லை இல்லையா நம்ம வேறவங்க வீட்டுக்கு போனா தான் பயப்படணும் இதெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஓகே எஃப் முடிஞ்சிருச்சு அடுத்தது ஜி எல்லாம் ஒன்னே சொல்லக்கூடாது ஜி கை கை தூக்கிட்டு சொல்லணும் ஜென்யூன் பிரபபாத அன்னைக்கும் உண்மையா இருப்பார் அவர் எப்பயுமே வந்து யாரையும் ஏமாத்தனும் அப்படின்ற எண்ணத்தோட எந்த ஒரு காரியத்தையும் பண்ணது கிடையாது பட் பிரபாத எல்லாத்தையும் ஏமாத்திட்டார் எதை நம்ம வந்து இந்த உலகத்துல நியாயம் சத்தியம் சொல்லி சொல்றோமோ அது ஆன்மீகத்துக்கு போகும்போது அந்நியமா மாறி போயிடும் திருத்தராஷ்டன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா துறவரத்துக்கு போயிட்டான் துறவரத்துக்கு சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டான் போயிட்டதுக்கப்புறம் திருத்தராஷ்டனுடைய அமைச்சர் யாரு திருத்தராஷ்டனுடைய அமைச்சர் சஞ்சயன் சஞ்சயன் ஓன்னு ஒப்பாருச்சு அலுவறான் ஏன்டா அலுவறன்னு சொன்னா திருத்தராஷ்டிர மகாராஜான் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாரு ஏன் கிட்ட சொல்லாமல் போயிட்டாரு இத்தனை வருஷம் நான் உண்மையாக இருந்தேனே எனக்கு கூட சொல்லாம போயிட்டாரு என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு நினைக்கிறார் அப்பதான் பிரபாபா பொருளை எழுதுறாரு நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னா பௌதீகத்துல இருக்கிறவங்களை நீங்கள் ஏமாற்றி தான் ஆகணும் நீங்க பௌதீகத்துல உண்மையாவே இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ஆன்மீகத்துல முன்னேற முடியாது ஸோ அதனால ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறது பௌதீக முன்னேற்றத்திற்கு கம்ப்ளீட் ஆப்போசிட் ஓகே எஃப் முடிஞ்சிருச்சு ஜி முடிஞ்சிருச்சு அடுத்தது ஹெச் ஹெச் ஹம்பிள் ஓகே பிரபா அது எப்படி இருந்தாரு ரொம்ப பணிவோடு இருந்தார் பணிவோடு இருக்குன்னா என்ன அர்த்தம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு பணிவோடு இருக்க மாட்டாரு எந்த இடத்துல என்ன விஷயத்தை யாருக்கு எப்படி சொல்லணுமோ அதை சொல்லியே தீர்வார் அதுதான் பணிவு ஒரு டாக்டருக்கு பணிவு என்ன அப்படின்னா சார் சார் உங்களுக்குலாம் ஒன்றுமே இல்லை சார் சரியாக போயிடணும் சார் அவர் கேன்சர் இல்லையா ஆனால் அவர்கிட்ட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது சார் நல்லா இருப்பீங்க நீங்கள் என் கூட தினமும் வந்துட்டு வந்துட்டு போய்ட்டுருங்க கொஞ்சம் மாத்திரை மட்டும் வாங்கிட்டு எல்லாம் சரியாக போயிடும் அது பணிவு கிடையாது அவர்கிட்ட எப்படி சொல்லணுமோ அது என்ன பண்ண சொல்லிக் கொடுத்துடணும் சார் இந்த பாருங்கள் இந்த உலகத்தை எல்லாம் தற்காலிகமானது தான் நான் எப்போ போகணும் எனக்கே தெரியாது அட்லீஸ்ட் உங்களுக்கு நோட்டீஸாக கிடச்சிருக்கு ஒரு மூணு மாதம் டைம் இருக்குது அதுக்குள்ளே ரெடி ஆகிடுங்க அதுக்குள்ள என்ன பண்ணோ பண்ணிக்கோங்க இல்லையா அதான் பணிவு பணிவு அப்படின்னா உண்மையை பயப்படாம யாருக்கு சொல்லணுமா தான் பணிவு ஹச் முடிஞ்சு அடுத்தது ஐ இன்டெலிஜென்ஸ் பிரபாதருக்குடைய பேர் என்னதான் பிரபாத பேர் என்னது பக்தி வேதாந்த அப்படின்னு சொல்றோம் வேதம் அப்படின்னா நமக்கு புரியும் வேதம் அப்படின்னா ஞானம் வேதத்தினுடைய அந்தம் அப்படின்னா அந்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதத்தினுடைய சாரம் வேதத்துடைய சாரம் என்னவா భక్తి అండింగ్రదా వేదుని సారం అలానే ఆయనకు పేరునే വെచారు కాంగ భక్తి వేదాంత స్వామి అని పేరు వచ్చారు ఓకే ఐ ముడిచేస్తా அடுத்து జే జాయ్ఫుల్ ప్రాప అదేనికి అడిరుပါరు సంతోషంగా ఉన్నారు బ్రహ్మ భూత ప్రసన్న ఆత్మ న సోచతి న కాంక్షతి సమ సర్వేషు భూతేషు మద్ భక్తిం లబతే పరం భక్తులని కు సిరిచ్ఛమగొ తోడు రుగుణమ அந்த சந்தோஷத்தை பார்த்து மற்றவங்க என்ன பண்ணுவாங்க நம்மள பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட கேட்கறதுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க ஜாய்ஃபுல்னஸ் ப்ராப்பாடைய சந்தோஷமான சிரிப்பு அடுத்தது ஜிஹெச் ஐ ஜே கே இருங்க எல்லாரும் சொல்லக்கூடாது ஒரு எட்டிகேட் ஃபாலோ பண்ணலாம் கிருஷ்ணா கிருஷ்ணா தே சோமார கிருஷ்ண தீ பார இல்லையா ப்ராப்பாடைய ஒரு முக்கியமான குணம் என்னது கிருஷ்ணன் அவருக்குள்ள இருக்கார் இல்லையா இல்லைன்னா பிரபபாதர கிடையாது அதுவும் கிடையாது நம்ம ஏன் பிரபபாதரை வழிபடுறோம் ஏன்னா அவர் அமெரிக்கா போனதுனாலயா வயசான காலத்துல போய் இவ்வளவு பெரிய நிறுவனத்தை உருவாக்குனதுனாலயா நீங்க கே நீங்க கேஎஃப்சி இருக்கு இல்லையா கேஎஃப்சி கூட பாருங்க அந்த ஆள் கூட என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் நிறைய ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கான் அந்த ஆள் இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணும்போது போது அவனுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஸோ அதனால அவனை பாராட்ட ஆரம்பிச்சிடலாமா பாராட்ட முடியாது வயசான காலத்துல ஒருத்தர் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்குனானு பாராட்டுறது கிடையாது பிரபாதரை பிரபா பாராட்டுறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னது அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு கிருஷ்ணரை கொடுத்துருக்காரு ஸோ பிரபா கிட்ட கே கிருஷ்ணா இருக்கு அடுத்தது எல் எல் லக்சர் ப்ரோபா என்ன பண்ணிருக்காரு நம்மளுக்கு ரெகுலரா உபநியாசங்கள வந்து ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு எந்த கோயிலுக்கு பரவாயில்ல இன்னைக்கு இஸ்கான் டெம்பிள் என்ன இருக்கு எல்லாருக்கும் கோயிலையும் லெக்ஷர் இருக்கு எல்லுக்கு வேற வார்த்தை ஏதாவது தெரியுமா சரி எல்ல முடிஞ்சிருச்சு அடுத்தது போலாம் ஐ ஜி கே எல் அடுத்தது எம் மெர்சிஃபுல் சொன்னது யாரு பேர் சொல்றா பராந்தகன் பராந்தகன் என்ன ப்ராப்பர்ட்டியை நீ மெர்சிஃபுல் பார்த்த ஐயோ இதுக்கு ஏன்டா பதில் சொல்லணும் தெரியல எனக்கு ஓகே பரவாயில்ல இன்னைக்கு பராந்தகன் அப்படின்ற ஒரு பையன் உட்காந்துக்கிட்டு நாமம் போட்டுக்கிட்டு பிரபுபாதருக்கு இந்த குணம் இருக்குன்னு சொல்றதே என்னதான் மெர்சிஃபுல் தான் இந்த வயசு இருக்கக்கூடிய பசங்க என்ன பண்ணுவாங்க வெளியில சினிமா பார்த்துக்கிட்டு இன்னைக்கு பம்பரம் விளாடுறதுலாம் யாரும் கிடையாது விளாண்டா பரவாயில்லையே வேற வாழ்க்கையிலே விளாட ஆரம்பிச்சிடறாங்க அப்பா அம்மாவோட வாழ்க்கையில விளாடுறாங்க பல பேர் வாழ்க்கையில விளாண்டுட்டு இருக்காங்க இல்லையா அடக்க முடியல யானையும் ஓகே எம் முடிஞ்சிச்சு அடுத்தது என் நோபல்னஸ் ஆல்ரெடி அதே அதே வார்த்தை தான் வருது என்னைக்கு ஏதாவது பெட்டரா யோசிச்சு வைங்க பார்க்கலாம் ஓ ஓ ஆஸ்பீஷ் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு தெரியல ஜேபிஎஸ்ல அவங்க சேர்த்துக்கோங்க ஓ ஒபீடியன் யாருக்கு ஒபீடியன்டா இருப்பாரு அவருடைய குருக்கு ஒபீடியன்டா இருப்பார் மாத்தஜா சொல்ல வந்தீங்களே ஆக்சினேட்டா ஆப்சினேட் ஆப்சினேட் அப்படின்னா பிடிவாதம் எப்படி பகவானுக்கு பிடிவாதம் இருக்கோ அதே போல பிரபாப்பா என்ன இருக்கு பிடிவாதம் பிடிச்சா விடைய மாட்டார் இதை செஞ்ச ஆகணும்னா செஞ்சு ஆகணும் அது என்னதான் கஷ்டம் வந்தாலும் விடமாட்டாரு நம்ம நேத்து ஜென்மாஷ்டியமா பேசிட்டு இருந்தோம் கிருஷ்ணனுடைய மிக முக்கியமான குணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எல்லாரும் என்ன பண்ணாங்க ஒவ்வொரு குணம் சொன்னாங்க ஆனா கிருஷ்ணனுடைய மிக முக்கியமான குணம் என்னது நேத்து தான் சொன்னோம் தூக்கத்துல மறந்து போயிட்டீங்களா கனவு கனவு கண்ட மாதிரி மறந்து போயிட்டீங்க கிருஷ்ணருடைய மிக முக்கியமான என்னது இல்லையா அது போல பிரபுபாதரை பத்தி பேசலாம் நம்ம ஆனா என்ன அப்படின்னா இது ஒன்னு குணம் சொல்லலாம் என்ன குணம் சொல்லலாம் பிரபுபாதருடைய மிக முக்கியமான ஒரு குணம் என்ன சொல்லலாம் நீங்களே சொல்லிடுங்க இது சொன்னாலும் நீங்க இது இல்ல அது இல்ல சொல்ல போறீங்க பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரபாருடைய ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவர் என்ன பண்ண மாட்டாரு தனியாள இருந்து என்ன பண்ணிட்டாரு மேல வந்தார் அவருக்கு கட்டளை வந்தது யார் கிட்ட இருந்து கட்டளை வந்தார் அவர் குரு கிட்ட இருந்து கட்டளை வந்தது எல்லாருக்கும் தான் கொடுத்தாரு அவர் குரு எல்லாரும் கட்டளை கொடுத்தாரு ஆனா இவர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டார் தெரிஞ்சு எடுத்தாரா தெரியாம எடுத்தாரோ தெரியல சோ போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு அதையே ஆலோசனை பண்றாரு தன்னுடைய வாழ்க்கைய மாத்திக்கிட்டாரு சக்கஸ் பண்ணி காட்டாரு அந்த பிடிவாதம் எதுல பிடிவாதம் குருவுக்கு சேவை பண்றதுல பிடிவாதம் நமக்குள்ள எதுல பிடிவாதம் இருக்கு இந்த உலகத்துல பிடிவாதம் இருக்கு இல்லையா பிர பிரகலாத் மஹாராஜ் சொல்றாரு இல்ல இந்த உலகத்துல மனுஷங்க எப்படி இருக்காங்க விரதாக அப்படி சொல்லி சொல்றாரு கிரக நாம் என்ன ஸ்லோகம் இது அதாந்த கோபி விஷதாம்தம் மிஷிரம்

இறக்கும் தருவாயில பெட்ல படுத்துட்டு இருக்கார் அந்த சமயத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு பாகவந்த சொல்லி கொடுத்துட்டு இல்லையா ஓகே ஓ முடிஞ்சாச்சு அடுத்தது ஓ பி தானே பி பி ஆல்ரெடி சொல்லியாச்சு ப்ரீச்சிங் இல்லையா ப்ராப்பர் ப்ரீச்சிங் கியூ கியூ பிரசா பி பிரசா ஓகே கியூ குவைட் அவர் என்ன அமைதியா இருக்குன்னு சொல்றாரு போதும் பிரபு சொல்றாரு பட் பிரபாதர் எப்படி இருப்பார் எப்பயும் அமைதியா இருப்பார் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா குவைட்னா என்ன தெரியுமா அர்த்தம் தேவையில்லாமல் என்ன பண்ண மாட்டார் பேச மாட்டார் தேவையில்லாத வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வராது அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன இருக்கு கண்டிப்பாக அர்த்தம் இருக்கும் கியூ முடிஞ்சிருச்சு அடுத்தது ஆர் நான் எழுத்து கேட்கல வேர்டை கேட்குறேன் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க வேலை கேட்காது இந்த பக்கம் ஆர் ஏய் ராம் சொல்லு ஏ இருங்க இருங்க ராம் சொல்லட்டும் சொல்லுப்பா ராம் சொன்னையா ரெனவுன்சேஷனா யாரோ ஹெல்ப் பண்ணிட்டாங்க ராமுக்கு ரெனோன்சேஷன் என்ன ரெனோன்சேஷன் பற்றின்மை பிரபார் எப்படி இருந்தார் பற்றின்மையோட இருந்தார் எல்லாம் அவர்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க ஆனால் என்ன பண்ணல அவர் எதையுமே தனக்குன்னு எழுதி வச்சுக்கல அவர் எல்லாத்தையும் என்ன பண்ணார் யார் கொடுத்துட்டார் கிருஷ்ணருக்கு திருப்பி இஸ்கானுக்கே திருப்பி கொடுத்துட்டார் அவர் தன்னுடைய வீட்டில் அவர் சொந்த பசங்களுக்கு எதுவுமே எழுதி கொடுக்கல ஓகே ஆறு முடிஞ்சது அடுத்தது எஸ் ரோரிங் ப்ரோபருடைய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி இருக்கும் கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ரோரிங் சொல்லி சிம்பிள் ஓகே எப்படி இருப்பார் அதே செப்பல் தான் அதே ட்ரெஸ் தான் இல்லையா ரொம்ப எளிமையா இருப்பாரு அதே போல அவருடைய வார்த்தைகள் என்ன இருக்கும் ரொம்ப எளிமையா தான் இருக்கும் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம் ப்ரோபருடைய லக்ஷன் எல்லாரும் புரிஞ்சுக்கலாம் ப்ரோபாருடைய புஸ்தகத்தை என்ன பண்ணலாம் எல்லாரும் படிச்சு ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அவர் கொடுத்த வழிமுறை என்ன பண்ணலாம் எல்லாருமே ஈஸியா ஃபாலோ பண்ணலாம் ப்ராப்பா அடிக்கடி சொல்ற வாட் இஸ் த டிஃபிகல்ட்டி என்னையா கஷ்டம் இதுல காலையில சீக்கிரம் எந்திரிக்கீங்க கிருஷ்ணரை பாக்குறீங்க ஜபம் பண்றீங்க பிரசாத் சாப்பிடுறீங்க உங்க வேலையை பார்க்க இதுல என்ன கஷ்டம் எல்லாமே கஷ்டம் தான் நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் ப்ராப்பா அதுல ரொம்ப சிம்பிளா செஞ்சு கொடுத்துட்டாரு ஸோ எஸ் முடிஞ்சிருச்சு அடுத்தது டி டாலரன்ஸ் டாலரன்ஸ் என்ன அர்த்தம் நம்ம எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கார் அங்கேயே உக்காண்டிருக்கார் குச்சி தான் வச்சுட்டு இருக்கார் பக்கத்தில் ஆனால் எடுக்க மாட்டேங்கிறார் அவர் பார்த்துட்டே இருக்கார் சரி பார்க்கலாம் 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 சரியாயிருவாங்க சரியா சரியாயிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ரொம்ப பொறுத்து ஒரு தாத்தா எப்படி நம்மளை பார்த்துக்கிறார் அது போல ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிறார் டீ முடிஞ்சது அடுத்தது ராஜேந்திரன் பிரபு டைம் கீப்பப் ஓகே பிரபாதர் டைம் கீப்பப் இருப்பார் என்னையும் டைம் பார்க்க சொல்கிறார்

உடலால பண்ணக்கூடிய சேவை அப்படிங்கிறது வேற உடலை தாண்டி ஒன்று இருக்கு அதுதான் ஞானம் ஸோ நம்முடைய செயல்பாடுகள் எங்க திரும்பணும் அப்படின்னா ஞானமா மாறணும் தினசரி சமைச்சிட்டே இருக்கும் பத்து வருஷம் சமைச்சிட்டே இருக்கும் ஸோ இந்த பத்து வருஷம் சமைக்கும் போது நம்மளுக்கு என்ன வரணும் சம்பளம் வந்து சார் பெரிய வீடு கட்டின சார் அது முக்கியம் கிடையாது பத்து வருஷம் சமையல் அவருக்கு என்ன வந்திருக்கு சமையல பத்தி நல்ல நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு அப்ப செயல்பாடுகள் என்னவா கன்வெர்ட் ஆகும் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக கன்வெர்ட் ஆகணும் இல்லையா ஞானம் விஜானமாக மாறணும் அதான் நான் புரிஞ்சுக்கிறோம் ஸோ அப்போ எந்த சேவை பண்ணுறோம் முக்கியம் கிடையாது அந்த சேவையில் வந்து நமக்கு என்ன வரணும் ரியலைசேஷன் வரணும் நான் செப்பல் டோக்கன் தான் சார் போடுறேன் அது தப்பே கிடையாது எந்த ரியலைசேஷனில் பண்ண தெரியுமா இங்கே வர மக்கள் எல்லாமே கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க அந்த செப்பல் என்ன பண்ணுறேன் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து வச்சுட்டு வரும்பொழுது ரொம்ப சிரிச்ச முகத்தோட திருப்பி செப்பல் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வர மக்களுக்கு யோசிச்சு பார்ப்பாங்க என்னடா செப்பல் கொடுக்குறவங்க கூட எப்படி இருக்காங்க சிரிச்ச முகத்தோட கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இந்த ஒரு குணம் போதும் அவனை ட்ரிகர் பண்ணுறதுக்கு அவனை பக்தியில் கூட்டிட்டு வர்றதுக்கு இல்லையா ஸோ அப்போ நம்ம என்ன வேலை பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது அதை எந்த மனோபாவத்தில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் டீம் பிளேயர் யூ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் வாட் யூ சென் யுனைடெட் நேஷன் ப்ராப்பாக என்ன பண்ணியிருக்கா எல்லாத்தையுமே சேர்த்துட்டார் இங்கே நம்மளுக்கு யுனைடட் நேஷன் சொல்ல முடியாது யுனைடட் ஸ்டேட்னு சொல்லலாம் இங்கே எல்லா நான் எல்லா தேசத்துலேயும் வந்திருக்கோம் எல்லா பிரதேசத்துலேயும் வந்திருக்கோம் இல்லை தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா எல்லாம் சேர்ந்து சேவை பண்ணுறோம் ஓகே யூ முடிஞ்சிருச்சு அடுத்தது யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதான் பேசணும் இப்போ வி விக்டரி பிரபாபா என்னைக்குமே வெற்றிகரமாக இருப்பார் எல்லாத்துலேயும் வெற்றிகரமாக தான் இருப்பார் வி முடிஞ்சது அடுத்தது தான் கொஞ்சம் கஷ்டம் டபுள்யூ

எங்கு பிரபாத என்ன பண்ணார் அப்படின்னா வேர்ல்டு வார் ரெண்டு நடந்துட்டு இருக்கு பாம் போட்டு இருக்கான் டமால் டமால் கல்கட்டா ஃபுல்லாக சுற்றி பார்த்தா பாம் சத்தமாக கேட்குது பிரபாத் அழகா உட்காந்து கச்சோரி சாப்பிட்டு இருக்கார் இன்னொரு கச்சோரி கொண்டு வா சொல்றார் ஏய் பிள்ளையில பாம் வெடிச்சிட்டு இருக்கு எல்லாரும் செத்துட்டு இருக்கா நீ கச்சோரி சாப்பிட்ட சாவது நை போயிடுச்சு கச்சோரி சாப்பிட்டு சாக்கலாமே என்ன போச்சு இப்ப அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தார் அதோட நிறுத்தல வயசாயிடுச்சு ரொம்ப வயசாயிடுச்சு பிரபப அதர் வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரு நாள் படுத்துட்டாரு அப்போ மாலதி மாதாஜி யமுனா மாதாஜிலாம் அவங்க வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க பிரபா சொல்லலாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சொல்றார் எனக்கு பூரி சப்ஜிலாம் கொண்டு வா அப்படின்றார் பிரபா அது பன்னெண்டு மணி உடம்பு சரியில்லை சரி பட் நீ கொண்டு வா நான் பார்த்துக்கலாம் அப்படின்றார் இதுதான் எனக்கு புரியுது இப்போ உபனிஷத்துல ஒரு வாக்கியம் சொல்லப்படுது இந்த உலகத்தில் யாரா சந்தோஷமான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த உபனிஷம் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன தெரியுமா யார் ஒருத்தன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட வயிறு நிறைய சாப்பிடுட்டு ஜீரணம் பண்ண முடியுமோ அவன் தான் சந்தோஷமான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அது ப்ரோப்பாகிட்ட பார்க்க முடியும் என்ன பண்ணார் அவர் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாரு ஹாப்பியாக ஜீரணம் பண்ணிட்டார் அடுத்த நாள் காலையில் ப்ரீச்சிங் போய்டுவார் இல்லையா ஒய் முடிஞ்சது அதுக்கப்புறம் ஜெட் ஜீல் நீங்கள் என்ன சொன்னீங்க ஜீரோ ஷூன்யம் வாத்தா அறுத்தார் ஜீல் ஜீல் அப்படின்னா என்னது எப்படி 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 உற்சாகம் சத்தமே வரலையே எப்படி உற்சாக நம்ம உற்சாகத்தை பார்த்து எல்லாரும் அட்ராக்ட் ஆகி வரணும் இல்லையா அப்படி இருப்பார் அது காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மெஷின் ஓடிக்கிட்டே இருக்கும் எல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க என்ன இது இவருக்கு உடம்புக்குள்ள ரத்தம் ஓடுதா இல்ல ஓடு ஓடுது ஏதாவது ஓடுதா இவ்வளோ வேகமா போயிட்டு இருக்காரு நம்மளால அப்படி நடக்கவே முடியாது நடக்கிற மாதிரி நடப்பாரு பேசறது எழுதுறது லெக்சர் கொடுக்கறது டெம்பிள்ஸ் மேனேஜ் பண்றது ஒரே ஒரு நபர் தான் மொத்த வேர்ல்டையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு இவர் பார்த்தா இருந்தது அஞ்சு தான் இருப்பாரு இவர் கூட இருந்த சிஷியர்கள்னா ஆறு அடி ஆறு அடி எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க ஒருத்தரும் சொல்ற மாதிரி கேட்க முடியும் எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய குதிரைங்க மாதிரி எல்லாத்தையும் அப்படியே கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருந்தார் கண்ணல் இப்படி பார்த்தா போதெல்லாம் நடு நடுங்கிடுவாங்க எதனா என்ன காரணம் அப்படின்னா பிரோபா அவர்கிட்ட இருந்த அந்த சக்தி தான் என்ன பண்ண எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்து ஷீல பிரபாதி